அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, முதல்ல உங்களிடம் மன்னிப்பை கோருகின்றோம். காரணம், இன்று மூன்று சட்டப்பேரவை தொகுதியில நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நடைபெற இருந்தது. இரண்டு சட்டப்பேரவை தொகுதியிலும் கூட மக்கள் எழுச்சியான ஒரு பெரிய கூட்டம். அதையெல்லாம் முடித்துவிட்டு தம்பம்பட்டிக்கு வந்து வேகமா நடந்து போய் பேசலான்னு பார்த்தா அதை விட கூட்டம். இதுவரை நூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதியில நான்கு முறை அந்த தொகுதியிலே நடக்காமல் நாங்கள் சென்றிருந்திருக்கின்றோம். பொள்ளாச்சி, கோயம்புத்தூருங்க, தென் தமிழகத்துல ஒரு தொகுதி, இன்னைக்கு தம்மம்பட்டி. நான்கு இடத்துல மக்கள் கூட்டத்தை பார்த்து நம்மால் நடக்க முடியாது என்று தெரிந்து இந்த நூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதியில வண்டியிலே வந்திருக்கின்றோம். அதுபோல இன்னைக்கு கெங்கவல்லி சட்டப்பேரவை தொகுதியில உலக புகழ் பெற்ற தம்பம்பட்டி தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய யாத்திரை உங்களுடைய எழுச்சியெல்லாம் பார்த்துவிட்டு வண்டியிலே வர வேண்டிய கட்டாயம். அதுவும் கூட வண்டியில பத்து மணிக்குள்ள வரணும். காவல்துறை அனுமதி பத்து மணி வரைக்கும் தான் இருக்கு. மைக்கிலே பேச வேண்டும். அதனால் தான் வேகமாக உள்ளே செல்லக்கூடிய பாதையும் கூட தவிர்த்து விட்டு இங்கே வந்திருக்கின்றோம். அந்த உள்ளே செல்லக்கூடிய பாதையை முடித்துவிட்டு இதை முடித்து காரிலே சென்று அவர்களை சந்தித்து விட்டு மறுபடியும் நாங்க போறோம். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி மிகுந்த கெங்கவல்லி சட்டப்பேரவை தொகுதியில, நம்முடைய கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில மாற்றம் ஆரம்பமாகிவிட்டது என்பதை இன்று நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு உணர்த்தி இருக்கின்றீர்கள். அதுவும் ஒரு சாதாரண எழுச்சியான கூட்டம் இல்லைங்க. எல்லா தரப்பட்ட மக்கள், விவசாய பெருமக்கள் இருந்து, இளைஞர்கள் இருந்து, தாய்மார்கள் இருந்து, குழந்தைகளோடு நீங்கள் அனைவருமே இரவு பத்து மணிக்கு என்மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு பகுதியில் நீங்க நிக்கிறீங்கன்னா இது ஒரு சாதாரண எழுச்சி இல்லைங்க. தமிழகத்திலே நான் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றம் நடைபெற ஆரம்பித்து விட்டது என்பதை தம்பம்பட்டியிலே சேர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே இன்று பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். சகோதர சகோதரிகளே, அது நாம் ஒரு சாதாரண ஊருக்கு வரலீங்க. இது ஒரு சாதாரண ஊர் இல்லைங்க. புகழ்பெற்ற காமநாத ஈஸ்வரர் குடியிருக்கக்கூடிய கெங்கவல்லி தொகுதிக்கு வந்திருக்கின்றோம். தம்பம்பட்டியை பொறுத்தவரை சுவாய்தா நதியினுடைய கரையில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்க கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான திருத்தலம் நம்முடைய உக்கர கதரை நரசிங்க பெருமாள் இருக்கக்கூடிய அந்த ஊர். அப்படிப்பட்ட தம்பம்பட்டிக்கு வந்திருக்கின்றோம். அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய மரச்சிற்பங்கள் மூன்றாயிரம் ரூபாயிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் வரை தயாரிக்கக்கூடிய உலக புகழ் பெற்ற தம்பம்பட்டி மரச்சிற்பம் என்று சொன்னால் தெரியாதவர்கள் யாரும் இல்லை என்கின்ற அளவுக்கு அந்த புகழ்பெற்ற தம்பம்பட்டிக்கு இன்னைக்கு வந்திருக்கு. நம்முடைய சகோதரர் நான் பேசும்பொழுது என்கிட்ட ஒரு சீட்டை கொடுத்தார். அண்ணே, இதை பத்தி நீங்க பேசணும் தம்பி, ஜல்லிக்கட்டு காளைக்கு வளர்ப்பு ஊக்கத்தொகை கொடுப்பதாக சொல்லி இருக்கின்றார்களே, இதை பத்தி நீங்க பேசணும்.
நமக்கு தெரியும், தம்பம்பட்டியில உங்க ஊர்ல கூலமேடு ஜல்லிக்கட்டு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஜல்லிக்கட்டு. இங்க நிறைய பேர் ஜல்லிக்கட்டு காளை வளர்த்தக்கூடிய சகோதர சகோதரிகள் இங்க வந்திருக்கின்றீர்கள். அண்ணே, நானும் ரெண்டு ஜல்லிக்கட்டு காளை வளர்த்துறேனே, மோடின்னு பேர் வச்சிருக்கிறேன். ஆனா திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் யாரெல்லாம் ஜல்லிக்கட்டு காளை வளர்த்து வளர்த்துறீங்களோ மாதத்திற்கு ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பதா சொல்லியிருந்தாங்க. ஆயிரம் ரூபாய் ஒரு ஜல்லிக்கட்டு காளைக்கு ஒரு மாசத்துக்கு. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து முப்பத்தி ஒரு மாதங்கள் ஆகி இருக்கிறது. ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு போட்டு கொடுத்தா இன்னைக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளையே விலைக்கு வாங்கியிருக்கலாம் முப்பத்தோராயிரம் ரூபாய். ஆனா அவங்க கொடுக்க போறது இல்லைங்கண்ணா. ஏன்னா இதே திமுகவும் காங்கிரசும், அண்ணா கொஞ்சம் சுத்தி வாங்கினேன் வாங்கிக்கிறோம் அண்ணா கொஞ்சம் சுத்தி வாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் தான் ரெண்டாயிரத்தி பத்துல யூபிஏ இரண்டு ஆட்சியில் இருக்கும் பொழுது ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஜல்லிக்கட்டு விளையாட்டை காட்டு மிராண்டி விளையாட்டு என்று சொன்னார். தடை பண்ணாங்க. அதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டார். வந்து ஜல்லிக்கட்டு விளையாட்டை மறுபடியும் ஒரு சிறப்பு அரசாணையை போட்டு மறுபடியும் ஜல்லிக்கட்டை தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய பாரம்பரியமான வீர விளையாட்டை கொண்டாடுவதற்கு ஒரு narendramodi தேவைப்பட்டார். அதன் பிறகு மறுபடியும் உச்சநீதிமன்றத்திற்கு போனாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் கூட மத்திய அரசு சரி செய்து இன்னைக்கு ஜல்லிக்கட்டு விளையாட்டின் மீது ஒரு வழக்கு இந்தியாவிலே எந்த நீதிமன்றத்திலும் கிடையாது. அதற்கு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள். அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த ஜல்லிக்கட்டு வளர்ப்பதற்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கும் பாரதிய ஜனதா கட்சி தாங்க என்னை ஆட்சிக்கு வரணும். மைக்கில பேசலாம், திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி பொய்யான தேர்தல் வாக்குறுதியை எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு சகோதரர் பாத்தீங்கன்னா இந்த துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்திருக்கார். சோ துண்டுச்சீட்டை யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். துண்டுச்சீட்டை யார் படிக்கின்றார்களோ துண்டுச்சீட்டு மூலமாக கொடுத்து தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லி இருக்கின்றீர்கள், ஒரு ஜல்லிக்கட்டினுடைய மாத வளர்ப்புக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று. அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளே, தலைவாசல் இருக்கக்கூடிய பகுதி இந்திய அளவிலே பெரிய காய்கறி சந்தை இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு ஐந்து கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்குது. கிட்டத்தட்ட நான்காயிரம் விவசாய பெருமக்கள் தலைவாசல் இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியமான காய்கறி சந்தைக்கு வந்து தங்களுடைய பொருட்களை எல்லாம் விற்கிறாங்க. அதை தாண்டி எங்களுக்கு ரொம்ப பிடித்ததுங்க ஐயா, உங்க ஊரை பொறுத்தவரை ஒரு பக்கம் பச்சை மலையும் ஒரு பக்கம் கொல்லிமலையும், ஒரு குருவி கூட்டை போல இரண்டு அழகான மலைகளுக்கு இடையில ஒரு அற்புதமான குருவி கூட்டை போல இருக்கக்கூடிய தம்பம்பட்டி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே தம்பம்பட்டியின் மீது பொறாமை. நீங்க மட்டும் பச்சை பசுலேன்னு ரெண்டு மலை இருக்கு, மலைக்கு நடுவுல குருவி கூடு மாதிரி இருக்கிறீங்க.
சுவேதா நதி வருது, விவசாயம் செழித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய தம்பம்பட்டியை சார்ந்த எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் என் மண் என் மக்கள் யாத்திரை சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு நமக்கு தெரியும், இந்த gangavalli தொகுதிக்கு மட்டுமே திமுக கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியை படிச்சு காட்டுற பாருங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கெங்கவல்லியிலே அரசு செவிலியர் கல்லூரி தொடங்குவோம், இல்லை. ஆட்சிக்கு வந்தால் தலைவாசலிலே குளிர்பதன கிடங்கு அமைப்போம், இல்லை. ஆட்சிக்கு வந்தால் கெங்கவல்லியிலே சுற்றுச்சாலை அமைப்போம், இல்லை. அதாவது திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில மூன்று தேர்தல் வாக்குறுதி gangavalli தொகுதிக்காக கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதி. இன்னைக்கு ஆட்சியிலே முப்பத்தி ஒரு மாதங்கள் முடிந்தும், பாதி ஆட்சி காலத்தை முடிந்தும் மூன்று தேர்தல் வாக்குறுதியும் கூட கெங்கவல்லிக்கு கொடுக்கப்பட்டது நிறைவேற்றல. தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில முழுமையாக வெறும் இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றாம இன்னைக்கு, அக்கா அமைதியா இருங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, போட்டோ அப்புறம் எடுத்துக்கலாம். ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று. நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்றேன், இது ஒரு வியாதிங்க ஐயா, பொய் பேசுறது ஒரு வியாதி. அது முதலமைச்சரை பொறுத்தவரை முதலமைச்சர் இருக்கக்கூடிய வியாதி என்னன்னா தூக்கமின்மை. சரியா தூங்குறது இல்லை முதலமைச்சர். அவரே சொல்றார், நைட்டு தூங்க போனா திமுக காரங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல, அதனால தூக்கமே வரமாட்டேது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நல்லா தூங்க ஆரம்பிச்சாருன்னா உண்மையை பேச ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றவில்லை என்று பேசக்கூடிய பேச வேண்டிய முதலமைச்சர் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்கின்ற பொய்யை சொல்றார். நேற்று திருச்சி மாநகரத்திற்கு நம்முடைய பாரத பிரதமர் narendramodi ஐயா வந்திருந்தார். நீங்க எல்லாம் பாத்தீங்க, தொலைக்காட்சியில பாத்தீங்க, சமூக வலைதளத்துல பாத்தீங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழக மக்களுக்கு, நமக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மத்திய அரசினுடைய செயல் திட்டங்களை அர்ப்பணிக்கக்கூடிய விழா. அதிலே ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு திருச்சி புதிய விமான நிலையத்திலிருந்து குறிப்பாக உங்களுடைய salem மாவட்டத்திற்கும் கூட நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நேற்று அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். salem மேக்னசைட் சந்திப்பு, ஓமலூர் மேட்டூர் அணை, இந்த பகுதிக்கான ரயில் வழி தடங்களை இருவழி பாதையாக நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் மாற்றுவதற்கான திட்டத்தையும் கூட திருச்சியிலே நேற்று நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் துவங்கி வைத்தார். அந்த மேடையில இதே பொய்யை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசி மாட்டிக்கிட்டார். முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் என்ன சொன்னார்னா, ஐயா தமிழ்நாட்டிற்கு நிதி வரவில்லை, நான் குற்றச்சாட்டாக வைக்கின்றேன். அதன் பிறகு பேசிய நம்முடைய பிரதமர் அவர்கள் காங்கிரசினுடைய பத்தாண்டு கால ஆட்சி காலத்தையும் நம்முடைய ஒன்பதாண்டு கால ஆட்சி காலத்தையும் ஒப்பீடு செய்தார். காங்கிரஸ் ஆட்சியிலே பத்தாண்டு காலம் இருந்த பொழுது டெல்லியிலிருந்து மாநில அரசுகளுக்கு வந்த பணம் எல்லா மாநில அரசுக்கும் சேர்த்து பத்தாண்டுகள்ல வந்த மொத்த பணம் முப்பது லட்சம் கோடி ரூபாய். நாம் ஆட்சிக்கு வந்து இந்த ஒன்பது வருடத்திலே டெல்லியிலிருந்து மாநில அரசுகளுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய பணம் நூத்தி இருபது லட்சம் கோடி ரூபாய். நான்கு மடங்கு நம்முடைய ஆட்சியிலே மாநில அரசுக்கு நாம் பணம் கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமில்லை, தமிழகத்தை பொறுத்தவரை பத்து ஆண்டுகள்ல காங்கிரசினுடைய ஆட்சி காலத்துல எவ்வளவு பணம் தமிழக அரசுக்கு தமிழக மக்களுக்கு பத்தாண்டுகள்ல யூபி அரசு கொடுத்தார்களோ நாம் மூன்று மடங்கு அதிகப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பிரதமர் அவர்கள் புள்ளி விவர அடிப்படையில தமிழகத்திலே நாம் கட்டியிருக்கக்கூடிய வீடுகள், இன்னைக்கு நாம இந்த தொகுதியை மட்டும் எடுத்துக்கலாங்க ஐயா, நாம salem மாவட்டத்தை எடுத்துக்கலாங்க ஐயா. salem மாவட்டத்திற்கு மட்டுமே மத்திய அரசு narendramodi ஐயா பிரதமருடைய இலவச வீட்டு திட்டத்துல, கான்கிரீட் வீட்டு திட்டத்துல அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு குடும்பத்திற்கு மோடி வீடு இந்த ஒரு மாவட்டத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள்ல கொடுத்திருக்கிறாங்க ஐயா. குழாயிலே குடிநீர் வரக்கூடிய வீடு salem மாவட்டத்தில் மட்டுமே நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக குடிநீரை பிரதமர் கொடுத்திருக்கிறார். salem மாவட்டத்தில் மட்டுமே மூன்று லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டு வீடுகளுக்கு இலவச கழிப்பறைகள் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். சமையல் எரிவாயு சிலிண்டர் முன்னூறு ரூபாய் மானியம் வர்ற பிரதமருடைய திட்டத்துல ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எட்டு குடும்பங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு salem த்துல மட்டுமே ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது குடும்பங்கள் ஐந்து லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பயன்படுத்தி இருக்கிறாங்க. விவசாய பெருமக்கள் இருக்கிறீங்க, பிரதமர் அவர்கள் பி எம் கிசான் திட்டத்தில் ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு கொடுக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய salem மாவட்டத்தில் மட்டுமே வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வரக்கூடிய பயனாளிகள், விவசாய பயனாளிகள் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் இருக்காங்க. சத்தமே போடாத இந்தியாவிலே ஒரு புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை மக்கள், நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகளுக்கு மத்திய அரசு உங்களுடைய வீட்டு வாசல்ல நின்று வேலை செய்து கொண்டிருக்கின்றார். வீடு இல்லையா, தண்ணி இல்லைங்களா, கேஸ் சிலிண்டர் இல்லைங்களா, உங்களுக்கு எது இல்லை என்றாலும் கூட narendramodi என்கின்ற மனிதன் ஒரு ஒரு வீட்டுக்கும் அதை கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்து ஆட்சி நடத்துறான். தமிழகத்துல பாருங்க ஐயா, ஊழல் செய்வது மட்டுமே முழு நேர வேலையாக இன்னைக்கு இருக்கக்கூடிய முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அமைச்சர் புலால் சிறையில் இருக்கிறார், இன்னொரு அமைச்சர் இன்னும் இருபது நாள்ல புலால் சிறைக்கு போக போறாரு. அது இல்லாம பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கு. இதை போன்ற ஒரு மோசமான ஆட்சி இந்திய வரலாற்றுல யாருமே பார்க்கலீங்க ஐயா. உங்களுக்கு ஒரு எம்பி கிடைச்சிருக்கிறார். உங்க எம்பி பேர் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலீங்க ஐயா. கள்ளக்குறிச்சி நம்ம எம்பி பேர் தெரியுங்களா? கௌதம் சிகாமணி. யாரும் பார்த்திருக்க கூட மாட்டோம். அவருடைய ஒரே தகுதி அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய மகன் என்பது மட்டும்தான் கள்ளக்குறிச்சியினுடைய எம்பியினுடைய தகுதி. ஐயா, அவருக்கு இன்னும் இரண்டு தகுதி இருக்கு, அதையே நான் சொல்றேன் கேளுங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல vikravandi யில இடைத்தேர்தல் வந்த பொழுது ஒரே ஒரு மனுஷன் மட்டும் சைலண்டா போய் வேட்புமனு தாக்கல் பண்ணாரு. vikravandi யிலே எங்களுடைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட வேண்டும். அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணது யாருன்னா உங்களுடைய எம்பி கௌதம் சிகாமணி. ஒரே ஒரு எம்பி மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல முதல்ல சொன்னாரு, உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். யார் சொன்னாங்கன்னா உங்களுடைய எம்பி கௌதம் சிகாமணி. அவருடைய மொத்த சாதனையே இந்த ஐந்து ஆண்டுகள்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பெருமையை பேசியது மட்டும்தான் இந்த கௌதம் சிகாமணியினுடைய சாதனையோ தவிர தொகுதி பிரச்சனைகளோ தொகுதிகள் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து உங்களுடைய குறையை தீர்ப்பதற்கு இந்த எம்பி வரலை. இதற்கு நாம் ஒரு பேர் வச்சிருக்கோம். இந்த மாதிரி திமுகவினுடைய ஒரு குடும்பத்தை உயர்த்தி உயர்த்தி பேசுறாங்கன்னா அவங்க பேரு கொத்தடிமை. அதுக்கு தான் கொத்தடிமைன்னு பேர் வச்சிருக்கோம். முதல் தலைமுறையை தாண்டி இரண்டாவது தலைமுறையை தாண்டி மூன்றாவது தலைமுறைக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கௌதம் சிகாமணி அவரே தந்தையினுடைய பெயரை வைத்து வந்திருக்கின்றார். எங்களுடைய அன்பான வேண்டுகோள், வரலாற்று சிறப்பு மிக்க தம்மம்பட்டி gangavalli சட்டமன்ற தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு நீங்கள் வாக்களிக்கும் பொழுது நீங்கள் ஒற்றை நம்பிக்கையா இருக்கக்கூடிய narendramodi அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம். இந்த யாத்திரையினுடைய நோக்கமே அதானுங்க. இந்த யாத்திரையினுடைய நோக்கமே ஒருபுறம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே செய்யக்கூடிய தவறுகளை உங்ககிட்ட சொல்லணுங்க ஐயா, இன்னொரு பக்கம் நம்ம ஆட்சியினுடைய சாதனைகளை உங்ககிட்ட சொல்லணும். ஒன்பது ஆண்டை முடித்துவிட்டு பத்தாவது ஆண்டிலே உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய narendramodi அவர்கள் இன்னும் ஐந்து ஆண்டுகள் உங்கள்கிட்ட கேட்டிருக்கார். வேலை முடியவில்லை என்று கேட்டிருக்கின்றார். இந்தியாவை உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்த்தி காட்ட வேண்டும். இன்னும் இந்த நாட்டிலே செய்யப்படக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கு. பத்தாண்டுகளாக வேலை செய்து செய்து அடுத்த கட்ட வேலையை செய்வதற்கு narendramodi அவரை விட்டு வேறு யாரும் தலைவர்கள் நம்ம கிட்ட இல்லைங்க. இன்னைக்கு narendramodi அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் ஒரு சின்ன குழந்தை முன்னாடி இருக்காங்க. அந்த பாப்பாட்ட கேட்டா கூட அந்த குழந்தை சொல்லுவார்கள், அண்ணா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க போறது மோடி தாத்தான்னு அந்த பாப்பா சொல்லுவான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த பாப்பாக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கு தெரியாது. என்னன்னா மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு வர்றாங்களா நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வர்றாங்களான்னு மட்டும்தான் நமக்கு தெரியாது.
அண்ணன் சொல்றாரு ஐநூறுங்கிறாங்க. எல்லாருமே மோடியின் பக்கம் வந்து விட்டார். இந்த நானூறை தாண்டி மோடி அவர்கள் பெறக்கூடிய எம்பிக்களை தமிழகம் தீர்மானிக்க இருக்கிறது. நமக்கு முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்காங்க. பத்தாண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், எந்த எம்பியும் கூட ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. பாராளுமன்றத்திலே அமளு துளுமி, அதிலே சண்டை, அதிலே சச்சரவு. பாராளுமன்றத்திற்கு வெளியே காந்தி ஐயாவுடைய திருவுருவத்திற்கு கீழே அமர்ந்து கொண்டு தர்ணா பண்ணுவது, மோடி ஐயாவை திட்டுறது, இதை மட்டுமே முழு நேர வேலையாக இந்த எம்பிக்கள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இதை மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க. உடைத்து காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இந்த எம்பிக்கள் மக்களுக்காக உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய சேவகர்களாக மாற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. ஐயா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, narendramodi அவரை பொறுத்தவரை நம்ம நம்முடைய தலைவன் என்கின்ற வார்த்தை இல்லை, சேவகன் என்கின்ற வார்த்தை மட்டும்தான் இருக்கு. பிரதமர் அவர்களே தன்னை பிரதம சேவகன் என்று சொல்லுகின்றார். நாட்டினுடைய முதன்மை சேவகம் செய்யக்கூடிய மனிதன் narendramodi என்று சொல்லுகின்றார். நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு எம்பியை நாம் பெற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எம்பி நமக்கு கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து கிடைக்க வேண்டும். அதை நீங்கள் பெரிய மனதோடு முடிவு செய்து, எனக்கு தெரியும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பிஜேபி கட்சி இல்லைங்க ஐயா, நிறைய பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்திருக்கிறீங்க. இல்லாட்டி நாங்க நடந்தே வந்திருப்போமே, இந்த வண்டியிலேயே வந்தோம்னா அவ்வளவு பேர் வந்து நிக்கிறீங்க, நடந்து போறதுக்கு விட மாட்டீங்க. நாங்கள் நூறு மீட்டர் நடந்து பார்த்தோம், கையெல்லாம் பிடிச்செல்லாம் இழுத்துட்டு போயிட்டீங்க ஒரு பக்கம், இதுக்கு மேல நடக்க முடியாது, செக்யூரிட்டி எல்லாம் அண்ணன் இதுக்கு மேல நம்ம போக முடியாது, ரிஸ்க், தயவு செஞ்சு வண்டியிலேயே போயிடலாம், மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஏன்னா ஓரத்தில் இருக்கிற மக்கள் நம்ம பார்க்க முடியாது, வண்டியில போனா எல்லாத்தையும் பார்க்கலாங்க ஐயான்னு வண்டியில வரும். ஸோ இதை பார்க்கும் பொழுது தெரியும், நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை சேராதவர்கள், சாராதவர்கள், நடுநிலை வாக்காளர்கள், யாருக்கு இந்த முறை நாம் வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அண்ணே, நான் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் மோடி ஐயாவை பிடிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி ஐயாவுக்கான தேர்தல் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன், அதற்காக இந்த யாத்திரையில பார்க்க வந்திருக்கேன் சகோதர சகோதரிகள் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய கண்ணை பார்த்தாவே நான் சொல்லிடுவேங்க ஐயா, நான் கரவேட்டி பார்க்கணும்னு அவசியம் இல்லைங்க ஐயா, கண்ணை பார்த்தாவே சொல்லிடுவேன். அதனால உங்ககிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான தேர்தல், இந்தியா அடுத்த கட்டம் ஒரு வல்லரசாக மாறுவதற்கான தேர்தல். இத்தனை காலமாக நாம் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை இந்தி கூட்டணி என்கின்ற சுயநலவாதிகள் கூடாரம் வந்து அந்த கூட்டை கலைக்க கூடாது என்பதற்கான தேர்தல். நேர்மையான ஆட்சி நடத்தி இருக்கின்றோம். ஊழல் என்கின்ற பேச்சுக்கே நம்முடைய ஆட்சியில் இடமில்லை. எனக்கு இந்தி கூட்டணியில சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பாருங்க, சுயநலம் என்கின்ற ஒற்றை வார்த்தைக்காக இத்தனை பேர் சேர்ந்திருக்கிறாங்க, குடும்ப ஆட்சி என்கின்ற வார்த்தைக்காக சேர்ந்திருக்கிறாங்க. மத்திய அரசுடைய பட்ஜெட் என்பது ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி, அதுல பத்து பெர்சன்ட் கமிஷன் அடிச்சா நாலரை லட்சம் கோடி. அதை இந்திய கூட்டணி பிரிச்சா ஆளுக்கு முப்பதாயிரம் கோடி வரும். பாருங்க எப்படின்னு.
நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி பட்ஜெட் இருக்கக்கூடிய இந்தியால ஒரு பைசா நாம யாரையும் கூட மோடி அவர்கள் சாப்பிட விடாமல் வங்கி கணக்குகளை உங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்குதுங்க ஐயா. வங்கி கணக்கு மோடியை இடையில யாரையுமே நம்புறது இல்லை, யாரையுமே நம்புறது இல்லை. விவசாயிகளுக்கு ஆறாயிரம் கொடுக்கணுமா வங்கி கணக்கு, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு சம்பளம் கொடுக்கணுமா வங்கி கணக்கு, வார வாரம் கேஸ் அடுப்புக்கு மானியம் முன்னூறு ரூபாய் கொடுக்கணுமா சகோதரிகளுக்கு வங்கி கணக்கு. ஏதாக இருந்தாலும் கூட வங்கி கணக்குல கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆண்டுக்கு வங்கி மூலமாக தமிழகத்திற்கு இந்தியா முழுவதுமே வங்கி மூலமாக மோடி அவர்கள் அனுப்பக்கூடிய பணம் மட்டுமே எட்டரை லட்சம் கோடிங்க ஐயா. எட்டரை லட்சம் கோடி ரூபாய் வங்கியில சத்தம் இல்லாம ஒரு ஒரு பயனாளிக்கு வருது. ஆனா திமுக காரன் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவன் பண்ற அலப்பறை இருக்கு. ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு பத்தாயிரம் போட்டோ எடுக்கிறான், பத்தாயிரம் போட்டோ எடுக்கிறான். போட்டோ பத்து பைசா போட்டோ கூட தேராது. ஆனால் நமக்கு அப்படி இல்லைங்க ஐயா. நம்ம ஆட்சியை பொறுத்தவரை பணம் உங்களுடைய உரிமை, வரி பணத்திலே உங்களுக்கு பயனாளிக்கு வருது. இடது கைக்கும் தெரியக்கூடாது, வலது வலது கைக்கும் தெரியக்கூடாது. உங்களுடைய உரிமை வங்கி கணக்குக்கு வர வேண்டும் என்று என்பது பாரத பிரதமருடைய ஆட்சியினுடைய சிறப்பு தன்மை. ஆனா திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை யாருக்கு ஊக்கத்தொகை வருதோ அவங்களை கொண்டு வந்து நிறுத்தி போட்டோ எடுத்து அவர்களை வெயில நிறுத்தி இந்த முறை பொங்கல் தொகுப்பு கொடுப்பாங்க, நீங்க பாருங்க. அதை போட்டு அந்த திமுகவை சார்ந்த ஒன்றிய செயலாளர் நைட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு வருமா. அது வரைக்கும் நம்முடைய சகோதரிகள்லாம் வெயில் நின்று இவன் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய்க்கு பண்ற அலப்பறை இருக்கேங்க ஐயா. இதையெல்லாம் மாத்தணுங்க ஐயா. எட்டரை லட்சம் கோடி வருஷத்துக்கு சத்தம் இல்லாம மோடி ஐயா கொடுக்குறாங்க ஐயா. யாராச்சும் பிஜேபி காரன் வந்து தண்டோரா போட்டு பாத்தீங்களாங்க ஐயா? இல்ல இந்த ஊர்ல ஆறாயிரம் ரூபாய் இந்த விவசாயி கொடுத்தோம் அண்ணே வாங்கனே போட்டோ எடுக்கலாம். இல்லைங்க ஐயா, அது உங்கள் உரிமை. உங்களுக்கு வர வேண்டிய பணம் அது உங்கள் பணம். உங்களுக்கு வர வேண்டிய பணத்துல எட்ட பிஜேபி காரனுக்கு என்னங்க ஐயா வேலை? அது மோடி அவர்களுடைய சித்தாந்தம். மக்களுக்கு செல்ல வேண்டிய பணத்துல இடையில கட்சிக்காரருக்கு என்ன வேலை? அப்படித்தான் நம்முடைய ஆட்சியினுடைய சிறப்பு தன்மையை ஒரு ரூபாய் ஊழல் இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் ஒன்பது ஆண்டு காலமாக மோடி அவர்கள் ஆட்சி நடத்தி இருக்கிறாங்க ஐயா. இந்தி கூட்டணியை பொறுத்தவரை கமிஷன் அடிப்பதற்காக மட்டும், கொள்ளையடிப்பதற்காக மட்டும் பத்தாண்டுகளாக உங்களுக்கு நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவீங்க ஐயா, தம்மம்பட்டியில காஞ்சி போன மாடு வக்கிப்புள்ள பார்த்தா பாஞ்சு போகுமா. காஞ்சி போன மாடு, மாட்டுக்கு ரெண்டு நாள் நீங்க தீனி போடாம வச்சிருந்தீங்கன்னா காஞ்சி போயிருக்கும். ஒரு வக்கிப்புள்ள பார்த்தா காஞ்சி போன மாடு என்னங்க ஐயா பண்ணும்? பாஞ்சு போகும். அது போன்ற காஞ்சி போன மாடுகளாக இன்னைக்கு இந்தி கூட்டணி இருக்குது. காஞ்சி போன மாடுகளா, ஐயோ பத்து வருஷமா ஒரு ரூபாய் கூட அடிக்க முடியலையே அவரு. எந்த ஊர்ல எலெக்ஷன் நடத்தினாலும் இவரே ஜெயிக்கிறாரு. மத்திய பிரதேசல ஜெயிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் ஜெயிக்கிறாரு, சத்தீஸ்கர்ல ஜெயிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் ஜெயிக்கிறார், ராஜஸ்தான்ல ஜெயிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் ஜெயிக்கிறார். ஒரு ஊரை விட மாட்டாரு. இதான் இந்தி கூட்டணி மீட்டிங்கில் உட்கார்ந்து இதைத்தான் புலம்பிட்டு இருக்காங்க. வேற ஏதோ அவங்க பேசலீங்க. எல்லா மாநிலத்தையும் மோடி மோடி மோடியே ஜெயிக்கிறார். அது சாதாரணமா ஜெயிக்கலீங்க, எண்பது சதவீத ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறார், எண்பது சதவீத சீட்டு வாங்கி ஜெயிக்கிறார். மத்திய பிரதேசல நூத்தி அறுபத்தி மூணு. ஒரு ஒரு ஊரை நீங்க எண்ணி பாருங்க, கணக்கு போட்டு பாருங்க. சத்தீஸ்கர்ல ஐம்பத்தி மூணு, ராஜஸ்தான்ல நூத்தி பதினான்கு சீட்டு மட்டுமே சாதாரணமாக சில ஊர்ல எண்பது சதவீதம் போறாரு, சாதாரணமா அறுபது சதவீதம் எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கிறார். சாதாரணமா சில ஊர்ல எண்பது சதவீதம் வரைக்கும் போறார். காஞ்சி போன மாடு வக்கி புல்லை பார்த்து பாய்வதற்கு தயாராக இருப்பது போல இந்தி கூட்டணி. அவர்கள் கண்ணுக்கு தெரிவது இந்திய அரசனுடைய பட்ஜெட் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி. அதுல சத்தமே இல்லாம ஒரு பத்து பர்சன்ட் அடிச்சா நாலு நாலரை லட்சம் கோடி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஐயா, நீங்கள் அதை விட போ விட போவது கிடையாது. உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஓட்டு என்பது திண்டுக்கல் பூட்டு. விட்டுருவீங்களா நீங்க? நேர்மையான ஒரு மனிதனைத்தான் அமர வைக்க போறேன். இந்த கௌதம் சிகாமணி, இந்த கொள்ளைக்கார கூட்டத்தை விட்டுருவீங்களா? ஏன்னா பொன்முடி அவர்கள் மீது மூன்று வழக்கு இருக்கு. ஒரு வழக்கிலே தீர்ப்பு வந்திருக்கிறது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல தீர்ப்பு வந்துருச்சு, அமைச்சர் பதவி போச்சு. இரண்டாவது வழக்கு தமிழகத்தினுடைய அமைச்சராக இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினொன்று வரை இருந்த பொழுது செம்மண் கடத்தினார்கள் என்கின்ற வழக்கில் இரண்டாவது அக்யூஸ்ட் கௌதம் சிகாமணி, முதல் அக்யூஸ்ட் பொன்முடி. அந்த கேசுக்கு தீர்ப்பு வந்தால் குறைந்தபட்சம் ஏழு ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை கிடைக்கும். அப்ப கௌதம் சிகாமணி அவர்கள் எம்பி பதவி எனக்கு இருக்காது. தமிழகத்துல ஒரே கொள்ளைக்கார கூட்டம் திரும்ப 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 குடும்ப ஆட்சியின் மூலமாக மக்களை ஏமாற்றி ஆட்சிகளை அமர்ந்து ஏழை மக்களுக்கு வர வேண்டிய வரிப்பணத்தை பிடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகள். அதை எல்லாம் ஒழித்து கட்டுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இதை நிச்சயமாக நீங்கள் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே நேரத்தில் இந்த ஊரிலே உங்களோடு இணைந்து நடந்து வர முடியாத எங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். நூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதியில் இந்த யாத்திரை முடித்திருக்கின்றோம். நான்கு தொகுதியில் எங்களால் நடக்க முடியலைங்க ஐயா. நூத்தி இருபத்தி எட்டு தொகுதியில் நடந்திருக்கும். அதுல இன்னைக்கு gangavalli தொகுதியும் ஒன்று, தம்பம்பட்டியும் ஒன்று. அந்த அளவுக்கு எழுச்சி, அந்த அளவுக்கு நீங்க எல்லாருமே ரோட்டுக்கு வந்து பாக்குறீங்க. ஒரு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை. பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய குழந்தைக்கு அடுத்த கட்ட இந்தியாவை உருவாக்கி கொடுக்குமா? நாளைய தமிழகத்தை உருவாக்கி கொடுக்குமா? நம்பிக்கைங்க ஐயா. பத்தாண்டு காலமாக ஊழல் இல்லாத ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மோடி நமக்கு வேண்டும், நம்பிக்கை. இந்த கட்சி நேர்மையான கட்சி, நம்பிக்கை. இந்த கட்சி நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே வளம் பெறுவதற்காக உழைப்பார்கள், நம்பிக்கை. நம்பிக்கை வார்த்தையிலே நாம் அனைவரும் கூட தம்பம்பட்டியிலே இங்கே இணைந்திருக்கின்றோம். நீங்க போட்ட ஒத்த ஓட்டுங்க ஐயா, ஒரே ஒரு ஓட்டு மோடி அவர்கள் மீது நீங்க செஞ்ச சாதனை ஒரு ஓட்டு போட்டீங்க, மோடி அவர்களுக்கு போட்டீங்க, இந்தியா முழுவதும் போட்டீங்க. அதுதான் மோடி அவர்களுக்கு அந்த ஆத்ம பலத்தை கொடுத்திருக்கிறது. மோடிட்ட கேட்டாங்க, ஐயா உங்க ஆத்ம பலம் எங்கிருந்து வருது? முப்பத்தி ஒன்பது கோடி மக்கள் எனக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. என்னுடைய ஆத்ம பலம் அந்த முப்பத்தி ஒன்பது கோடி ஓட்டிலிருந்து வருகிறது. ஒரு ஒரு ஓட்டுக்கும் இந்த narendramodi மரியாதை கொடுப்பான் என்று பிரதமர் அவர்கள் சற்று நாட்களுக்கு முன்பு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு இன்டர்வியூல சொன்னாங்க. ஒரு ஒரு ஓட்டுக்கும் கூட மரியாதை கொடுக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்களை மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஆட்சி கட்டிலே நாம் அமர்த்த வேண்டும். என்னுடைய அன்பான வேண்டுகோள், தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பாத யாத்திரை இன்று தம்மம்பட்டிக்கு வந்திருக்கிறது. உற்சாகமான வரவேற்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, இதே எழுச்சியோடு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் மோடி ஐயாவை கூட நிற்பீங்க என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் முக்கியமான தலைவர்கள் இங்கு இருக்கின்றார்கள், கடுமையாக உழைத்திருக்கின்றார்கள் இந்த யாத்திரைக்காக. மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சண்முகநாதன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்து, பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் முன்னாள் எம்எல்ஏ எம்பியாக இருந்து மக்கள் பணி செய்த அண்ணன் டாக்டர் கே பி ராமலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட பார்வையாளர் இருக்கக்கூடிய அண்ணாதுரை அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மணிகண்டன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த மண்ணுடைய மையமாக இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டு மாவட்ட தலைவராக இருந்து இன்று யாத்திரையிலே நம்மோடு பங்கெடுத்து மூத்த தலைவராக எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மாவட்ட பொருளாளர் அண்ணன் என் ஆர் செல்வம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்து, தொகுதி அமைப்பாளராக இருந்து இந்த யாத்திரையை சிறப்பாக வடிவமைத்திருக்கக்கூடிய அண்ணன் தங்க பழனிவேல் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் அவர்கள் உட்பட மேலே இருக்கக்கூடிய எல்லா மூத்த தலைவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து நமக்கெல்லாம் ஆக்கம் ஊக்கம் அளித்துக்கூடிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய கட்சியின் சார்பாக வந்திருக்கக்கூடிய தம்பம்பட்டி பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ராஜாராம் அவர்கள் நம்மோடு மேடையில் இருக்கின்றார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய வலிமையான ஒன்றிய தலைவர்கள் நம்ம எல்லாம் இணைத்து இங்கே நிறுத்தி இருக்கின்றார்கள். gangavalli மேற்கினுடைய தலைவர் அண்ணன் பாண்டு அவர்கள் நன்றியை தெரிவித்து, gangavalli கிழக்கினுடைய தலைவர் அண்ணன் நித்யானந்தம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, தலைவாசல் கிழக்கினுடைய தலைவர் அங்கமுத்து அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, தலைவாசல் தெற்கினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சின்னசாமி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக இங்க வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நேரம் பத்து நாற்பதை தொட்டுக் கொண்டிருக்கிறது, எதையும் பொருட்படுத்தாமல் எங்களோடு நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய நம்பிக்கை தாங்க எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அளிக்குது. அதனால உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நிச்சயமாக அரசியல் மாற்றத்திற்கு நீங்கள் துணை இருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி ஐயா அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்த்துவீர்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கையை தம்மம்பட்டி எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ். நன்றி.